ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் எயிட் தமிழ் மற்றும் பிரியங்கா மணிமேகலை இஷ்யூவில் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் வந்து வெளிவந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு டாபிக் தான் வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பிக் பாஸ் எயிட் தமிழில் ரெண்டு வீடு கான்செப்ட் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போ நம்ம வந்து க்ளோஸாக விசாரிக்கும் வகையில் ரெண்டு வீடு அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் இருந்துச்சு. பட் ஒரே ஒரு வீடு தான், அதை ரெண்டு போர்ஷனாக வந்து பார்த்திங்கன்னா பிரித்து ஒரு கேம் வந்து பிளான் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஸ்மால் பாஸ் பிக் பாஸ் அந்த கான்செப்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது இல்லை, ஒரே வீடு தான். பட் அதுலேயே கண்டஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடாக யூஸ் பண்ணி பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கண்டஸ்டன்ஸு ஒரு வீடோ ரெண்டு வீடோ இதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஆனால் கண்டஸ்டன்ஸ் ஒரு பிரச்சனை பண்ணால் வீடு ரெண்டாயிரம் அப்படிங்கிறது தான் மேட்ரு. ஸோ அதனால் கொஞ்சம் ஹோல்டு பண்ணுங்கள், நம்ம மந்த் எண்டில் கன்ஃபார்ம் பண்ணிடுறோம் ஒரு வீடாக ரெண்டு வீடான்ட்டு. அது வரைக்கும் நம்ம வந்து க்ளீனாக அதை அப்படியே வந்து ஹோல்டில் வச்சுருக்கலாம் அப்படிங்கிறத நான் வந்து இங்கே சொல்லிக்கிறேன். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு டாப்பிக்கு, இந்த பிக் பாஸ் எயிட் தமிழுக்கான முன்னோட்டம் அப்படிங்கிறது வந்து பிளான் பண்ணுறாங்க. நாளைக்கு வந்து எல்லாரும் வந்து பிளான் பண்ணுறாங்க. ஸோ அதுலேயும் குறிப்பாக பழைய கண்டஸ்டன்ஸை உள்ளே இறக்கி ஆடியன்ஸ்லேருந்து நிறைய பேர் வந்து கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ நம்ம உள்ளே போகும் பொழுது நம்மளை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா மறு வச்சுட்டு நம்ம போகல அப்படின்றதுனால நீங்கள் ரிவ்யூவர் ஆச்சே, நீங்கள் உள்ளே போக முடியாது அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து ஒரு கேட்டை போட்டாங்க. அட பாயில் அது கூட போக முடியாதா அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா நமக்கு வந்து தகவல் கிடச்சிச்சு இப்போ தான். ஸோ நம்ம வந்து விசாரிக்க வரைக்கும் நீங்கள் என்ன ரிவ்யூவர்னு கேள்விப்பட்டு நீங்கள் ஆடியன்ஸ் கிடையாது ஜென்ரலாக அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டாங்க. ஸோ அதனால் ஓகே, நம்ம அட்லீஸ்ட் விஜய் டிவிலேருந்து ரிவ்யூவருங்கிறது நமக்கு தெரியுதே, அவங்களுக்கு என்ன சொல்கிறது, ஏன்னா அது தெரியாமல் நமக்கு வந்து கஷ்டமாயிரும். என்னடா பரவாயில்ல ஆடியன்ஸ் நம்மளை வந்து எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்களே அதை ஃபில்டர் பண்ணிட்டாங்க, பரவாயில்ல. இனிமேல் கிராண்ட் லான்ச்சுக்கும் வந்து இதே தொல்லை நடக்க போகுது. ஏன்னா கிராண்ட் லான்ச்சுக்கும் நம்ம போகிற பிளானில் இருக்கேன். ஸோ அதுலேயும் வந்து மறு வச்சுட்டு தான் போகணும் போல், இல்லை கண்ணாடியை கழட்டிட்டு லென்ஸ் போட்டு போகணும் போல். ஏன்னா நிறைய பேர் நமக்கு வந்து தெரியுது அப்படின்றதுனால அதை கொஞ்சம் பின்பற்றிருக்க வேண்டும். பட் இதில் நமக்கு வந்து நாளைக்கு போகல, ஏன்னா நமக்கு வந்து வாய்ப்பு வழங்கப்படல. ஆடியன்ஸ் தான் சார் நாங்கள் பிளான் பண்ணுறோம், ரிவ்யூவர்ஸ்லாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி, நம்மளும் போய் ஒரு ஃபைட் எடுப்போம்னு பார்த்தோம் அப்படின்னா கடைசி ஆடியன்ஸாக தான் வந்து போகிறவங்க போய்க்கலாம் அப்படிங்கிறது தான். அதுவும் வந்து ஸ்பாட் ஃபில் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. சரி, எதுக்கு அந்த முன்னோட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் நிகழ்ச்சி அப்படிங்கிறது இப்போ வந்து டிஆர்பி அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே குறைஞ்சிட்டு தான் இருக்குது. இன்னும் ஒரு பிரேக்கிங் பாயிண்ட்டாக வரல. அதாவது மணிமேகலை பிரியங்கா இஷ்யூ வந்து பிக் பாஸில் டிசம்பர் மாதம் நம்ம சண்டை போடுவோம் தெரியுமா, அந்த லெவலுக்கு ஒரு டிஆர்பி வந்து கொடுத்துருச்சு அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதோட கூடயே கொடுத்துருச்சு. இப்போ பிக் பாஸ் அப்பயே நமக்குலாம் வந்து அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியூஸ் வந்து இருக்காது. பட் இதில் வந்து சும்மாவே ப்ரொமோட் பண்ணி விட்டாங்க எல்லாருக்கும். சரியா, எவனோ வீடியோ போட்டான் அவன் எவனுக்குள்ளாம் அந்த ப்ரொமோட் ஆச்சு, கரெக்டாக மில்லியன் கணக்கு வியூஸ்லாம் போயிடுச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த டாபிக் அவ்வளோ சென்சேஷனாக இருந்ததுனால இப்போ யோசிக்கும் பொழுது இந்த மாதிரி கொஞ்சம் புஷ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்களாம் பிக் பாஸ் டீம் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். சரி, அப்படி என்ன கொண்டு பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய தலைகள் இருப்பாங்களே அப்படி கொண்டு வருவாங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் பெரிய பெரிய தலைகளை கொண்டு வரல.
டம்மி பீஸுகளாக உள்ள இறக்குறாங்க அப்படிங்கிறது தான். சரியா? அதாவது நம்ம நினச்சிட்டு இருந்தோம் அட்லீஸ்ட் வந்து இப்போ பழைய கண்டஸ்டன்ட் இருக்கிறப்ப ஆரி இருப்பார், பிரதீப் இருப்பாப்ல, அசீம் இருப்பாப்ல, அந்த மாதிரி கொஞ்சம் இருந்தால் தான் நமக்கும் வந்து வேல்யூவாக இருக்கும். நல்ல வேளை நான் போகல அப்படின்ற மாதிரி யோசிச்சேன். நம்ம வந்து கேட்டோம், விசாரித்த வரைக்குமே எல்லாம் டம்மி பீஸாக சொல்கிறாங்க. அதாவது சுஜா வருணின்றாங்க, வனிதாக்காலாம் வந்து என்ன பேச போகிறாங்க, அவங்க சும்மாவே கான்ட்ரவர்சி தான். அப்புறம் நம்ம மொட்டை தாத்தா அவர் சும்மாவே வந்து கொளுத்தி போட்டு என்னதையோ வந்து பண்ணிகிட்டு இருப்பாப்புல. அவர் இப்போ சீசன்லாம் முடிஞ்சு போச்சு. சரியா? இப்போல்லாம் ஒன்றும் வந்து வேஸ்ட்டு. ஸோ அப்படி இருக்கும்பொழுது அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பேர்கள் வந்து அடிபட்டுச்சு. விஷ்ணு போகிறாரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து அடிபட்டுச்சு. ஸோ நமக்கு வந்து அது பெருசாக வந்து உடன்பாடு இல்லை. சரி அங்கே போய் என்னத்தை பேச போகிறோம் அப்படின்ற மாதிரி நம்மளும் வந்து. ஆனால் தனலட்சுமி உள்ளே வராங்களா, அவங்க ஒருத்தவங்க தான் கொஞ்சம் வெயிட்டு காட்டுவாங்க, மிச்சம் எல்லாமே வந்து இதுதான். கூல் சுரேஷ்லாம் போகிற மாதிரி கேள்விப்பட்டேன். ஸோ இவ்வளோ டம்மியாக உள்ளே இறக்கிட்டு நம்ம என்னத்தை கேள்வி கேட்குறது அப்படின்ற மாதிரியும் இருக்குல்ல. ஸோ அதனால் ஆடியன்ஸ் போனீங்கன்னா விட்டு பிரிக்கிற அளவுக்கு நீங்கள் கேள்வி கேட்கலாம். ஸோ தைரியமாக யார் போகிறீங்களோ அவங்களுக்கு வாழ்த்துக்கள். ஸோ போயிட்டு கண்டிப்பாக நம்ம பிக் பாஸ் முன்னோட்டம் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் வந்து டெலிகாஸ்ட் பண்ணிடுவாங்க. அட்லீஸ்ட் இந்த வாரம் சண்டே வந்து டெலிகாஸ்ட் பண்ணிடுவாங்க. அது வந்து ஏதாவது பிரேக்கிங் பாயிண்ட்டாக இந்த பிக் பாஸ் ஷோ வந்து கொண்டு போகுதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஏன்னா அதை வச்சு நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது, இந்த பிக் பாஸ் ஷோ எப்படி போக போகுது, அது வந்து ரீச் ஆகுமா அப்படின்ற மாதிரிலாம். அது எப்படி பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு நீயா நானா டைப்பில் தான் வந்து இருக்கும். சரிங்களா? கண்டஸ்டன்ஸ்லாம் இந்த சைடு உட்கார வச்சுட்டு இந்த சைடெலாம் வந்து ஆடியன்ஸ் உட்கார வச்சுட்டு பேசுங்கடா அப்படின்ற மாதிரி வந்து பேசி நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா எவனாவது இருப்பானான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. மாற்றி மாற்றி வந்து பேசி நடுவில் அந்த மைக்கில் வந்து ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த லெவலுக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கடைசியில் முடிச்சு விட்டாங்களே ரிவ்யூவர்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி தான். சரி பரவாயில்ல. அடுத்து இந்த மணிமேகலை பிரியங்கா மேட்ரு வருவோம். அதில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இது பார்த்தீங்கன்னா குறைஷி பழைய இதுலேயே கலாய்ச்சிருக்காப்புல. அதாவது மணிமேகலை என்னம்மா இவகிட்ட ஏதாவது ஒரு கண்டென்ட் கொடுக்கக்கூடாது, சும்மா கொடுத்தாலே வந்து வீடியோ போட்டு ஐம்பது லட்ச ரூபா சம்பாதிச்சிருவான்ற மாதிரி குறைஷி பேசியிருக்காப்புல. ஸோ அதெல்லாம் வந்து முன்னாடி இருந்தே மணிமேகலை மேலே எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா சம்பாதிக்கிறா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் வைத்தறிச்சல் தான் இருந்திருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடு இப்போ வந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து சகிலா மணிமேகலை அவர்களுடைய பர்சனலை வச்சு பேசினாங்கல்ல, அதாவது உன் புருஷன் கூட நீ ஜாலியாக இருக்க, அதனால கல்யாணம் பண்ணிட்டு போனேன், அவங்க அம்மா அப்பாலாம் வந்து உன்னை கேள்வி கேட்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு? ஆ அதாவது லவ் மேரேஜ் பண்ணிட்டாங்க, அவங்க அம்மா அப்பாவுடைய மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. அதுக்கு முக்தார் கூட ஷகிலா இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. ஏம்மா உங்கள் அம்மா அப்பா தான் இந்த மாதிரி வேலைலாம் பண்ணாதுன்னு சொன்னாங்க, நீ போய் போய் விட்டு பண்ண நடிக்கலையா அப்படின்ற மாதிரியே போட்டு விட்டு ஒரு குறும்படத்தை வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்டாங்க. சகிலா மம்மி டம்மி ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது நமக்கே வந்து. ஏய் ஆ நீங்களே வீடு பேச்சை கேட்காம நான் இஷ்டத்துக்கு பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்னத்தையோ கண்ட கரமாக நடிச்சிட்டு இருந்தீங்க. இது வந்து கல்யாணம் பண்ணி லவ் பண்ணோன்னு தான் கல்யாணம் பண்ணிச்சு, கரம் பிடிச்சிச்சு அந்த பொண்ணு. இதை போய் ஏமா பேசுகிற அப்படின்ற மாதிரி அவங்கள போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி விட்டாங்க. சரி, இது ஒரு பக்கம். இன்னைக்கு புகழ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோவில் வந்து நம்ம மணிமேகலை ஈஸியாக அட்டாக் பண்ணியிருக்காரு. அதாவது என்னன்னா நான் ஆக் அவுட் பண்ணிடுவேன்டா, ஓவரா பேசிட்டு இருந்தேன், ஆங்கருக்குன்னு ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குது, அதை கொடுங்கடா அப்படின்ற மாதிரிலாம் வந்து மணிமேகலை சொல்கிற டைலாக்லாம் போட்டு புகழ் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காப்புல.
இது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம் தான். ஏன் விஜய் டிவி இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரில. அது சரி ஓகே, ஏன்னா ஒரு சேனலில் இவ்வளோ நேரம் ஒர்க் பண்ண பொண்ணு நம்மளை கலாய்க்குது, நம்ம ஒரு கலாய்ப்போம் அப்படின்ற மாதிரி போட்டு விட்டாங்களா அப்படிங்கிறது தெரில. ஸோ இதெல்லாம் வந்து மணிமேகலை இஷ்யூ நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். சரி, இதில் பிரியங்கா எப்பப்பா வருவாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. அவங்க அயர்லாண்டில் இருக்காங்கங்க. அயர்லாண்டுலேருந்து அவங்க எப்போ வருவாங்களோ அதுக்கு அடுத்து தான் இந்த நியூஸே தெரியும். அது வரைக்கும் தெரியாது பிரியங்காக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம கண்டிப்பாக சொல்லிடலாம். பட் எனக்கு தெரியல அதை பற்றி என்னன்ட்டு. ஏன்னா நம்ம அதை வச்சு தான் அதை வந்து க்ளோஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த பிக் பாஸ் ஆரம்பிக்கிறதுக்குள்ளே அவங்க வந்து ஒரு போஸ்ட்டை போட்டாங்கன்னா அடுத்து காட்டு தீ மாதிரி இது பரவிட்டு இருக்கும். பிக் பாஸ் வந்து இருக்கிற தண்ணியும் போட்டு அணைச்சி விட்டாங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஆயிரும் போல தெரியுது. அதனால் வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரி, அடுத்து கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டில் புதுசாக ஒரு அடுத்து ஆட் ஆகுது இன்றைக்கி. யாருன்னு பார்த்தீங்கன்னா மயில்சாமியோடைய பையன் உள்ளே வரதாக ஒரு தகவல் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். சரி, இதெல்லாம் இருக்கட்டும், பிக் பாஸ் நிகழ்ச்சி நடக்குமா முத? என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, பிக் பாஸ் நிகழ்ச்சி நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு இதில் செட்டு போடும் பொழுது ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இருபது அடியிலேருந்து கீழே விழுந்து அவருடைய கை மற்றும் ஹிப் எல்லாத்துலேயும் அடிபட்டு ரொம்ப ஃப்ராக்சரில் ஓரளவுக்கு சீரியஸான கண்டிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட் ஆஸ்பத்திரியில் வந்து அட்மிட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது மாதிரி தகவல் வந்திருக்கு. ஸோ அவருக்கு நம்ம குயிக் ரெக்கவரி சொல்லிடலாம். சரி, அப்படி இருக்கும் பொழுது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு சேஃப்டி அண்ட் ப்ரிகாஷன்ஸ் கண்டிப்பாக வந்து வைக்கணும். ஏன்னா அவ்வளோ பெரிய செட்டு போடுறாங்க அப்படிங்கிறப்ப அதை பார்க்கும்பொழுது ரெண்டு வீடு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பட் நமக்கு இன்னும் அது தெரியல. ஏன்னா நம்ம வந்து அந்த எண்டு மந்த் எண்டில் தான் தெரியும் ஒன்றா ரெண்டான்ட்டு. அதை நான் கூடிய சீக்கிரம் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஏன்னா அதில் அவுட்லெட்லாம் வந்துடும், இதுதான் வீடு அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வந்துடும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த ரெண்டு வீடுக்கான எப்படி இருக்க போகுது, இல்லை ஒரு வீடுனா எப்படி இருக்க போகுது அப்படின்ற அந்த ஒரு டைமென்ஷனில் நம்ம அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கஸ் பண்ணலாம். பட் இதனால் ஷூட்டிங் நிறுத்தப்படுமா, இதனால் டிலே ஆகுமா பிக் பாஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதெல்லாம் இல்லை. இந்த பயலுக்கு ட்ரீட்மெண்ட்டை வச்சுட்டு அடுத்த பயலை வந்து போட்டு இருபது அடியில் நீ ஏற்பா அப்படின்ற மாதிரி வந்து விஜய் டிவி வந்து பண்ணிடுவாங்க. அதனால் இது வந்து பெரிய ரெவன்யூ கொடுக்குற ஒரு விஷயம். ஸோ அதனால் இது வந்து நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் துளியும் கிடையாது அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.